அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாய்ந்தமருது மாளிகைக்காடு பெரிய ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைவர் அல்ஹாஜ் முபாரக் ஹாஜியார் அவருடைய தலைமையில் கம்பளை நகரிலே நிவாரணப் பணிகளுடைய இறு தினம் இப்போது நேரம் சரியாக பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் ஆகிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலும் கூட நேரத்தினை கருத்தில் கொள்ளாமல் இந்த பணிகளை செய்து வருகின்றார்கள். சாய்ந்தமருது மாளிகைக்காடு பெரிய ஜும்மா பள்ளி ஹாஷ் முபாரக் ஹாஜியார் அவரோடு இணைந்து அவரோடு இணைந்து இருக்கின்ற அவருடைய நிவாரண குழுவினரும் மருத்துவ சங்க உறுப்பினர்கள், அதே போன்று சாய்ந்தமருது ஜம்மியத்துல் உலமாவினுடைய உறுப்பினர்கள், ஜம்மியத்துல் உலமாவினுடைய தலைவர், அதே போன்று ஏனைய அமைப்புகள் நகரினுடைய டவுன் பள்ளிவாசலிருந்து இறுதிக்கட்ட நிவாரண பள்ளிவாசலுடைய பேஷிமாம் இருக்கின்றார்கள். அவர்களோடு தொடர்ந்து நாங்கள் இணைந்து கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றதோட எங்கட கம்பல டவுன் மஸ் செய்யறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு அல்லாஹு தாலா பரக்கத் செய்யணும். அவர்களுடைய எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய நிலைமை பரக்கத் செஞ்சு கொடுத்துரு யா அல்லாஹ். அவர்களுக்கு உதவி.
அதேபோன்று இந்த நிவாரண பணிகளில் ஈடுபட்ட இந்த நிவாரண குழுவிலே ஈடுபட்ட அல்ஹாஜ் முபாரக் ஹாஜியார் அவரோடு இணைந்து வர்த்தக சங்க உறுப்பினர்கள், அதே போன்று ஏனைய உலமாக்கள், அதே போன்று ஏனைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் உங்களுடைய துவாக்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். மிக சிறப்பாக தொடர்ச்சியாக அந்த நிவாரண பணிக்காக தொடர்ச்சியாக ஐந்து நாட்களாக மூதூர், அதே போன்று பொலனறுவை, கெலியோயா, அதே போன்று கம்பளை நகரிலே அவருடைய பணிகளை சிறப்பாக செய்து இப்போது நீங்கள் இந்த வாகனத்தில் பார்க்கிற பொதிகள், இந்த நிவாரண பொதிகளை பொறுத்தவரையில் சேர்க்கப்பட்ட சாய்ந்தமருது மாளிகைக்காடு மக்களால் சேர்க்கப்பட்ட அந்த பொதிகளுடைய இறுதிக்கட்ட பொதிகள் தான் இங்கே இருக்கின்றது. இதனை இப்போது இந்த மக்களுக்காக டவுன் பள்ளிவாசல், கம்பளையினுடைய டவுன் பள்ளிவாசல் வைத்து.
இருக்கின்றார்கள். இதோ இத்தோடு இந்த நேரலை நிறைவுக்கு வருகை நேரலை இத்தோடு நிறைவுக்கு வருகிறது. நேரம் சரியாக பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம். இத்தோடு எங்களுடைய நிவாரண பணிகள் அனைத்தும் முற்றுமுழுதாக நிறைவுக்கு வருகிறது வருகை தருகிறது. அதேபோல் இந்த நிவாரண பணியிலே ஈடுபட்டிருந்த அனைத்து உறுப்பினருக்கும் உங்களுடைய துவாக்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். உண்மையில் மிகவும் கஷ்டப்பட்டு மிகவும் அவருடைய தொழில்களெல்லாம் விட்டுவிட்டு இந்த மண்ணினுடைய பாதிக்கப்பட்ட இந்த மண்ணினுடைய மக்களுக்காக ஒவ்வொரு மண்ணினுடைய மக்களுக்காகவும் அவருடைய பணிகளை மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் உங்களுடைய துவாக்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போன்று உங்களால் முடிந்த உதவிகளையும் அதே போன்று இன்னும் பல பிரதேசங்களிலுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் உதவி கிடைக்காமல் இருக்கின்ற மக்களுக்கு உங்களுடைய பூர்ண உதவிகளை வழங்குமாறு அன்பாய் வேண்டி இத்தோடு எங்களுடைய நேரலை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.